ஹாரர் இன்னமும் வட்டி கொடுத்த உடுப்பை தான் தச்சு கொண்டிருக்கணும். நேரம் வந்து கிட்டத்தட்ட 6 மணியை தாண்டிட்டு. ஸோ 4 மணி அப்படி வட்டி கொடுத்துருப்பேன். சொல்லி கொடுத்து தைக்கிறேன்டா கூட எப்படியும் ஒரு 3.5 4 நாளும் எடுக்கும். ஏன்னா சொல்லி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு கட்டத்துக்கு வரை மாதம் 6000 வரும், 9000 வரும், 300 ரூபாண்டா.
6000. ஓ, இடையில லீவு.
லீவுகள் அப்படிலாம் இருக்கோ. சரி, நீ ஏன்னா மாதத்தில் 3 நாள் தானே போகிற நீ, அப்போ நீ தானே அங்கே காசு கொடுக்கணும்.
ஆனா எனக்கு தாரேன்.
உனக்கு புரிமாண்டு காசு தெரியல. அது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் தாச்சி கொண்டிருக்கிற பாருங்க. இந்த வா ஒரு ஆள், வா ஒரு ஆள், இஞ்சால வா ஒரு ஆள். வாக்கு வந்து வெள்ளை கவுன் வந்து வட்டி கொடுத்து கிடக்கு. அதே மாதிரிக்கு வாக்கு வந்து சார் ப்ளவுஸ் ஒன்று வட்டி கிடக்கு கொடுத்து கிடக்கு. அப்புறம் மற்றது வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆள் வந்து புதுசாக கடைக்கு வேலைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. ஸோ அவங்களும் வந்தாங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு வகையில் அவங்க தச்சு தரைக்குள்ள ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதாவது வந்து இந்த பாருங்க மழை அப்பா அடிச்சு ஊற்று கடும் மழை, செருப்பும் பள்ளத்தோட போயிடுவேன். சரி பூட்டுவோம். அதாவது வந்து ஏன் பூட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வந்து கட்டில் பட்டு உள்ளுக்கு பறக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய கடைக்குள்ளே தான் நிற்கிறேன். ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி எல்லாருமே வந்து சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க. ஆனால் நேற்றைய தினம் வந்து எனக்கு சரியான ஒரு மாதிரிக்கு காய்ச்சல். அதாவது வந்து கடை பூட்டிட்டு போய் வீட்டை சரி ஒரு குளிச்சுட்டு அம்மா விட்ட போவோம்னு சொல்லி போட்டு போனான். அதாவது வந்து வீட்டை போனான் குளிச்சுட்டு அம்மா விட்ட போவோம்னு சொல்லி போட்டு போய் வீட்டை போனோன்னு ஒரு உடம்பெல்லாம் ஒரு அலுப்பு தன்மையாக ஒரு காய்ச்சல் கொண்ட மாதிரி இருந்துச்சு. சரி என்று சொல்லி கொஞ்சம் நேரம் படுத்துட்டு போவோம்னு சொல்லி போட்டு படுத்ததோட அப்படியே காய்ச்சல் அமர்த்தினதான் அப்படியே வந்து ஒரு 8 மணி ஆயிட்டு. அதாவது வந்து நான் ஒரு 3:30 4 மணிக்கு படுத்து 8:30 ஆயிட்டு. ஸோ 8:30 பிறகு தான் பிறகு பிராடோன் எல்லாம் திரும்ப போட்டுட்டு அம்மா வீட்டை போயிட்டு பிறகு ஓடி வந்து வீட்டை படுத்திருந்தது. ஸோ வீட்டையும் வந்து ஒரு ஒரு மில்லத்தானே அப்போ காய்ச்சல் வந்து சரியான முறைக்கு பிடிச்சி கொண்டது. அதே மாதிரி நேற்று என்னென்னு சொல்ல ஒரு சளித்தன்மையும் கூட. அப்போ ஒரு சுடு தண்ணி வச்சு குடிப்போம்னு பார்த்தா கூட அது கூட ஏலாம போயிட்டு அப்படியான ஒரு காய்ச்சலாக போயிட்டுது.
Deepavali இப்படி அமையும்னு சொல்லி உண்மைக்குமே நினைக்கல. ஒரு பக்கம் குடும்பம் இல்லை, ஒரு பக்கம் காய்ச்சல் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு மாதிரிக்கு ஒரு கவலையாக போயிட்டுது. இருந்தாலும் விடியவெல்லாம் கடைக்கு வந்தாச்சு. ஸோ இனி வந்து கடையை வந்து பூட்டக்கூடாது. அதாவது வந்து கடை என்று சொல்லி திறந்தால் ஒவ்வொரு நாளுமே வந்து கடையை வந்து திறக்கணும். ஸோ ஏழுமோ ஏழாதோ இயன்ற அளவுக்கு கடையை திறந்து வர்ற வேலையில் செய்து கொண்டு இருக்கணும். அந்த வகையில் காலையிலேயே நாங்கள் வந்து வந்தாச்சு. மழையக்க நனைஞ்சு நனைஞ்சோன்னா வந்தது. ஸோ காய்ச்சலாக இருந்தாலும் மழையக்க நனைஞ்சு நனைஞ்சோன்னா வந்தது. ஏன்னு சொன்னால் அப்படியான ஒரு மழை தான் பெஞ்சு கொண்டிருக்குது. அங்கே ஒரு காட்டு மழையை இருக்கா, கண்ணாடியை திறந்து காட்டுவோம். ஏன்னு சொன்னால் அப்படியான ஒரு மழை தான் பெஞ்சு கொண்டிருக்குது. அங்கே ஒரு காட்டு மழையை இருக்கா, கண்ணாடியை திறந்து காட்டுவோம். இந்த பாருங்க மழை அப்பா அடிச்சு ஊற்றுது, கடும் மழை. செருப்பும் பள்ளத்தோட போயிடுவேன். சரி பூட்டுவோம். அதாவது வந்து ஏன் பூட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை தண்ணி வந்து கட்டில் பட்டு உள்ளுக்கு பறக்குது. அதே மாதிரிக்கு ஒரு மனக்கவலையான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மைக்கு வந்து நேற்றைய தினம் அவசர அவசரமாக அந்த சுவிஸ் ஃபேமிலிக்கு வந்து சாரி ப்ளவுஸ் தைச்ச நாங்கள். அங்கே காட்டிருக்கோம் ரெண்டு சாரி ப்ளவுஸையும் வந்து பாருங்கள் தொங்கிக் கொண்டு இருக்குது. அப்போ அந்த சாரி ப்ளவுஸு வந்து அவசரமாக தைக்க தந்து போட்டு உண்மைக்கு வந்து நேற்று எடுக்க வரவே இல்லை அவங்க. நானும் சரி பின்னேரம் கால் பண்ணுவாங்க, சரி பொழுதுபட என்ன கால் பண்ணுவாங்க, எடுத்து கொடுப்போம், சில ரெண்டே கவரி காப்புக்கு தேவைப்படலாம்னு சொல்லி போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் அவங்க வந்து கால் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க வந்து தங்களுக்கு அவசரம் இல்லைன்னு சொல்லியிருந்தால் நான் ஒரு சில வேலையை வந்து திருப்பி விட்டேன். நான் அதாவது வந்து கவுண்ட் ரெண்டு வந்தது, அந்த ரெண்டு கவுனையும் வந்து நான் திருப்பி விட்டு நான் தைக்கலான்னு சொல்லி அவங்க முன்கூட்டியே சொல்லியிருந்தால் உண்மைக்குமே வந்து அந்த ஆர்டரை எடுத்து தைச்சிருக்கலாம். அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வெள்ளை யூனிஃபார்ம், அதாவது வந்து கடை திறந்து ரெண்டாம் நாள் வெள்ளை யூனிஃபார்ம் தைக்க வந்தது. அதாவது வந்து ஒரு பாய்ஸுக்கும் ஒரு கேர்ள்ஸுக்கும் தைக்க வந்தது. அந்த வகையில் ஒரு தம்பிக்கு வந்து ஷோர்ட்ஸ் வந்து வெட்டி போட்டு கிடக்கு. அதே மாதிரிக்கு ஒரு ஷர்ட் ஒன்று தைச்சி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரிக்கு வெள்ளை கவுன் ஒன்று தைக்கணும். ஸோ அதுவும் வந்து தைக்க போகிறோம். மற்றது வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆள் வந்து புதுசாக கடைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. ஸோ அவங்களும் வந்தாங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு வகையில் அவங்க தச்சு தரைக்குள்ள ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதாவது வந்து நானே வெட்டி வெட்டி தைக்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அது ஒரு சரியான முறைக்கு ஒரு சோர்வு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரிக்கு வேலையில் ஒரு வெறுப்பு தன்மையை ஏற்படுத்தும். அப்போ அதுக்கமைய ஒரு தங்கச்சியோரால் வேலைக்கு கூப்பிட்டுருக்கோம். அதே மாதிரிக்கு நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலியில் வந்து நாங்கள் ஒரு தங்கச்சியோரால் எங்கள்கிட்ட சார ப்ளவுஸ் தைக்க தந்தவங்க. இப்போ அவங்க வந்து நல்ல மாதிரிக்கு சொல்லிட்டு போனவங்க, நல்லா இருக்குது, பயந்து பயந்து தைக்க தந்த நாங்கள், ஆனால் நல்லபடியாக தைச்சிருக்கீங்கன்னு சொல்லினவங்க. சொல்லி போட்டு கேட்டாங்க, தையல் பழக்குவீங்களா அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து தையல் கடையை பொறுத்த வரைக்கும் தையல் பழக்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். உண்மைக்குமே வந்து ஒவ்வொரு நாளும் கடைக்கு வந்து இருந்து தைக்கிறத பார்த்து எங்களுக்கான சில வேலைகளை செய்து தந்துதான் தையல் வேலை பழகலாம். அப்படி இல்லாமல் சும்மா கடைக்கு வந்து எங்களை பழக்கி விடுவீங்களோன்னு கேட்டால் உண்மைக்குமே வந்து அது சரியான கஷ்டம். பழக்க இயலாது, ஒரு தடவை வந்து பழக்க இயலாது. தாங்கள்லாம் ஒரு என்னென்னு சொல்கிற ஊக்கம் வச்சு பழகணும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் தைக்கிறத வந்து இருந்து பார்த்து பழகுறேன்னு சொன்னால் பழகலாம். அதே மாதிரிக்கு வேலை டைமில் வந்து உண்மைக்குமே வந்து அவங்க எங்களுக்கு பக்கத்தில் இருக்க கூட நேரம் வராது. ஓ, சரம் தைக்க தந்தவங்க வா கொடுத்துட்டு வா. ஓகே, இப்போ காலையில் வந்து சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்த ஒரு அக்கா வந்து ஒரு 5 சரம் கொண்டு வந்தவங்க மூடி தர சொல்லி இப்போ அவங்கெல்லாம் வந்து எடுத்து கொண்டு போகிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதான் வந்து ஷர்ட்டுக்கு வைக்கிற கொலர் ஸ்டிப். ஸோ இது வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டிட்டு வந்த நாங்கள். ஸோ வேலை என்ன மாதிரி என்று பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி எடுப்போம்னு சொல்லி பரவாயில்லை, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வேலைகள் வந்து உண்மைக்குமே வந்து வந்த வண்ணம் தான் இருக்குது. அந்த வகையில் ஒரு சந்தோஷம்தான். வெள்ளை கவுன், அதாவது வந்து லேடிஸ் வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸ் வந்து ஓரளவு தைக்கிறதுக்கோ மற்றபடி அளவெடுக்கிறதுக்கோ தெரிஞ்ச மாதிரி ஒரு கேர்ள்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும் சொன்னால் நல்லா. உண்மைக்குமே வந்து என்னென்னு சொல்கிறது, தைய கடையில் வந்து பாய்ஸும் வருவாங்க, கேர்ள்ஸும் வருவாங்க. பாய்ஸ் வந்தாங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து நாங்கள் எப்படியும் அளவுகள் எடுத்துக்கொள்ளலாம். அதே கேர்ள்ஸ் என்று சொன்னால் சில பேர் வந்து அளவெடுக்க விடுவாங்க, சில பேர் வந்து அளவெடுக்க விட மாட்டாங்க. அப்போ என்ன செய்கிறது, நாங்கள் வந்து கோபத்தையும் காட்ட முடியாது. ஸோ அது அவங்களுடைய சுபாவம். அப்போ ஒரு கேர்ள்ஸ் ஒரு ஆள் நின்றுச்சுன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அவங்க அளவெடுத்து கொள்வாங்க தானேன்றதுக்காக ஒரு கேர்ள்ஸை வந்து இப்போ நான் வேலைக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அவங்களும் வந்து ஒரு இடத்துல வந்து தையல் வேலை பழகி கொண்டிருந்தவங்க, அதாவது கடையை ஒன்றும் இல்லை, ஒரு டீச்சர் ஒரு ஆள்கிட்ட தையல் வேலை பழகி கொண்டிருந்தவங்க. அப்போ அவங்க வந்து வீட்டை ஃப்ரீயாக தான் இருக்குன்னா எனக்கும் சில விஷயங்களை பழக்கி விடுங்க அண்ணான்னு சொல்லி கேட்டால் அப்போ சரி என்று சொல்லி வர சொல்லி கிடக்கு. ஸோ அவங்களும் வந்து யாருன்றதை நாங்கள் கட்டாயம் வீடியோவில் சொல்லுவோம். என்ன ராகுல்?
நினைப்பீங்க என்ன ஒரு கொலர் மட்டையை ஒன்றும் இல்லாமல் வச்சு வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து என்னென்னு சொல்கிறது, அதெல்லாம் ஒரு ரத்தத்தில் ஊறின மாதிரி ஊறிட்டு தையல் வேலை வந்து செய்து கொண்டு போய்க்க அதெல்லாம் வந்து ஒரு பழக்கத்துக்கு வந்துடும். பழக்கத்துக்கு வந்தால் பிறகு பெருசாக அளவுகள் தேவைப்படாது. ரைட், பார்த்தீங்க குளற என்ன நைஸாக இருக்குன்னு சொல்லி. Right, okay. அப்போ நாங்கள் வந்து ஷர்ட்டை தைச்சி போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரிக்கு வெள்ளை கவுனையும் தைப்போமா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக ஷர்ட்டு வந்து தைச்சாச்சு. ஸோ நான் வெளில சொல்லியிருந்தேன் தானே, என்ன சொல்லியிருந்தேன் ராகுல்?
தச்சிட்டு பார்ப்போம். அடுத்து இன்னொரு ஆள் புதுசாக கடைக்கு வருது.
ரெண்டு பேர் வந்து கடைக்கு வேலைக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன் தானே. அப்போ ரெண்டு பேர் வந்து இப்போ கடைக்கு வந்துட்டுனோம். அப்போ அவைக்கு வந்து ஒவ்வொரு உடுப்பு நான் பட்டி கொடுத்து கிடக்கு. ஒரு ஆளுக்கு சாரி ப்ளவுஸும் ஒரு ஆளுக்கு
வெள்ளை சட்டை.
வெள்ளை சட்டையும். மற்றது ராகுல், நீங்கள் பட்டன் கட்டதெல்லாம் பிள்ளை என்று சொல்லி அவுட் வச்சுருக்கேனே, மறந்து ஓட்டேன்.
ஏன்?
இங்கே நீங்கள் மாற்றி கட்டிட்டீங்க தலைகளா எல்லாம் கட்டுங்க என்ன. ரைட், அப்படி இருந்தால் அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாச்சி கொண்டிருக்கிற பாருங்க. இந்த வா ஒரு ஆள், வா ஒரு ஆள், இஞ்சால இஞ்சால வா ஒரு ஆள். வாக்கு வந்து வெள்ளை கவுன் வந்து வட்டி கொடுத்து கிடக்கு. அதே மாதிரிக்கு வாக்கு வந்து சார் ப்ளவுஸ் ஒன்று வட்டி கிடக்கு கொடுத்து கிடக்கு. உண்மைக்கே வந்து எங்கள்கிட்ட வேலைன்னு பழகையில். ஸோ அவங்க வந்து அந்த ஏஜிஓசில் அந்த வேலை வந்து ஒவ்வொரு கட்டமாக பழக்கி நம்ம அந்த தையல் வேலை, மேக்கப் வேலை, மற்ற அந்த கேக் அடிக்கிறது, வேறு என்ன வேலை,
சாரி
ஆரி ஒர்க் பண்ணுறது, மற்ற சாப்பிட்றது அது பழக்கிற வேலை இல்லையா,
சாப்பிட செய்கிறேன்.
அப்படியான வேலைகள் வந்து ஃப்ரீயாகவே பழக்கிறோம். சம்பளமும் தர வேலோ, எவ்வளோ தரணும்?
ஓ எனக்கு தாரேன்.
ஒரு நாளைக்கு 300 ரூபா. அப்போ மாதம்
6000.
அப்புறம் என்ன மாதம் 6000 வரும், 9000 வரும்.
6000.
300 ரூபாண்டா?
ஓ இடையில லீவு.
லீவுகள் அப்படிலாம் இருக்கும். சரி, நீ ஏன்னா மாதத்தில் 3 நாள் தானே போகிற நீ, அப்போ நீ தானே அங்கே காசு கொடுக்கணும், உனக்கு புரிமாண்டு காசு தெரியலாது.
ஆனா எனக்கு தாரேன்.
இது வந்து இப்படி அடிக்கிறதுக்கு முதலம்மா சார் ப்ளவுஸுக்கு லைனிங்கில் அடி போடணும், சரியோ?
ஆ
லைனிங்கில் அடி போடணும், நரம்பு தையல்.
சரி.
ஏஜிஓஸில் என்ன பழக்கினமோ எனக்குண்டா உங்களுக்கு தெரியல, இன்றைய தான் தெரியும். ஆனால் உண்மைக்குமே வந்து ரெண்டு பேரும் வந்தபடியாக எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் உதவியாக இருக்குது. சரி, நீங்களே என்னம்மா தையுங்கோ தைங்க.
ரைட். அந்த மார்க்கிங்கை தாண்டியும் வரக்கூடாது, மார்க்கிங் முன்னுக்கும் போகக்கூடாது. சரியாக அந்த மார்க்கிங்கிலே இருக்கணும். 2 மணி 3 மணி படிக்கக்கூடாது. படிங்க. இதை தாண்டி வரணும். இதுதான் கையின் அளவு. சரியா? அப்போ இப்படி தான் மடிக்கணும். இப்படி மடித்து இப்படி வரணும்.
ம்.
இப்படி நிற்கணும் மார்க்கிங். சரியே? ம். அடிங்க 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 அடிங்க. வேலையில் வந்து கொஞ்சம் கூட தானே. இப்போ 2 பேரும் இறங்கி கிடக்கு வேலைக்கு. நீங்கள் வந்து ஷர்ட் பாட்டின் கட்டி போட்டுங்க வச்ச நீங்கள் தையல் ஊசி
இந்த இதில்.
தையல் ஊசி கொண்டா கொண்டா. ஸோ இப்போ வந்து மழை காலம் தானே. இப்போ பெருசாக என்னடா சும்மா வெள்ளை ஷர்ட்டையும் தைச்சி போட்டு சும்மா கொழுவி விட்டா ஆக்கள் வரையும் நம்ம யூனிஃபார்ம் தைக்கிறது ஆக்கும்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த போட்டை பார்க்குறையில வந்து தான் கேட்குறது, லேடிஸ் வேலை செய்வீங்களா ஜென்ஸ் வேலை செய்வீங்களான்னு. அங்கே உங்களை தெரியும் தானே யாரவே என்று சொல்லி நாங்கள் வெளில சொல்லல யார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் அக்காட மகளும் அம்மா தெரியும் உங்களுக்கு, வாவையும் தெரிஞ்சிருக்கும். பெருசாக வீடியோவுக்கு வா வார இல்லை வெக்கம். வா வந்து அக்கா மூத்தண்ணாவுடைய மகள். ராகுல் பட்டன் கட்டையை அவதானிச்சு கட்டணும் என்ன
ம். தலையில கட்டிட்டேன்.
தலைகளா கடிட்டியல் இப்படி வச்சு கடிட்டியல் பக்கத்தை மாற்றி கத்திரிக்கோள் தானே கீத்துறாமா? ஆ ஒரு ஆளுண்டே ரெண்டு பேரும் மாறி மாறி விட்ட புரியல.
இங்கே இருக்குமா? இல்ல, அங்க அதுல கிடக்காங்க.
நம்ம ராகுல் பட்டன் இப்படி கட்டேக்கல தச்சு தவறி கூட துணியில் குத்து விழக்கூடாது.
ம்.
குத்து விழுந்தா
சுருங்கும்.
சுருங்கும். இப்போ கத்திரிக்கோள் வச்சு நான் இதில்
இல்லை. நீங்கள்
அப்போ பிரச்சனை இல்லை. கீர்த்தனாமையும் அம்முக்குட்டியை நம்பி வேலையில் நிறைய எடுக்கலாம். ஸோ அம்முக்குட்டியை நம்பி வேலையில் எடுக்கல அது நிறைய என்று சொன்னால் அவள் வந்து கல்யாணம் முடிச்சிட்டா. அப்போ அதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு ஒரு நேரம் பிரச்சனையாக வந்துடும். ஆனால் அம்மா கீர்த்தனாம்மா இறங்கி நம்பி எடுக்கலாம் வேலைகள். என்ன கண்டவும் இல்லை ஆண்டவும் இல்லை. உங்களோட குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை வருமோ? வேற அது என்ன அது முதல் கட்டு தைக்க ஒரு பயமாக இருக்கும். ஸோ எந்த கடையாக இருந்தாலும் பிறகு பிறகு ஊசி மொத்தம் கூடிடுச்சு.
யாராவது பழகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பழகுறதுக்கு வரலாம். ஆனால் தையலை வந்து யாருக்குமே வந்து ஃப்ரீயாக பழக்கி விடுற அளவுக்கு இல்லைன்னு சொன்னால் சரியான கஷ்டம். அதே மாதிரி ஒரு மாதம் 2 மாதத்துக்கு பழகுற 2 வாரம் எல்லாம் பீஸ் கொடுத்து தான் இங்கே எல்லாருமே பழகணும். அப்போ அந்த வகையில் யாரும் உங்களுக்கு அவசரம் அப்படி பழகணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் அதற்குரிய பணத்தொகையை எங்களுக்கு அறவிட வேணும். என்ன ராகுல்? ஏன்னு சொன்னால் நாங்கள் மினக்கட்டு தானே பழக்கிறது. தையல் வேலைன்றதை வந்து டக்குன்னு பழகிக்கொள்ள இயலாது. ஆனால் நான் பழக்குவேன். மேக்ஸிமம் ஒரு 2 மாதத்துக்கு ஒருத்தருக்கு வந்து நல்ல வடிவாக தையல் வேலையை பழக்கி விடுவேன். ராகுல் கட்டைக்க பார்த்து கட்டுங்க. என்ன நேற்று குக்ஸ் கட்டினதும் பிள்ளை எல்லாம் அவுட்டு தான். இங்கே அடுத்து வருவார்.
ஹாய் அப்பாஜு you.
கபாஜு, yeah I am fine, you how? என்ன
என்ன ஒரு ஆள் நிற்கணும், ரெண்டு பேர் நிற்கணும்.
என்ன 2 பேரும் வந்திருக்கிறோம் வேலைக்கு. வேலையில் கூடடாப்பா எங்களுக்கு.
அங்கே வையும் சங்க வையும். என்ன
இவருக்கு தான் வேலை.
நீங்கள்
ஆக்களை எங்கங்க என்னென்ன வேலை செய்யணும்னு பார்க்குற கடவுள் ஆளை விட்டு கிடக்கு.
வீரமா
இது நம்ம என்ன வாரத
வீரமா
சும்மா இந்த ஊசி மொத்தம் கூடிட்டு அதெல்லாம் நேராதா?
இல்லையோ இப்போ நடந்து
மெல்லிய ஊசி நம்ம நேரும்.
போகணும்னா
ராகுல் நிமல் பேசாமல் இப்படி திடீர் நேரம் ஒரு பொம்மையாக இருக்க வந்து 2 ஆளாச்சு. நல்ல நல்ல உடுப்போல போட்டு விடுவேன். என்ன ராகுல், நீயும் முண்டைக்கு அப்படித்தான் செய்த நீ வேலையுண்டு இப்படியே? இல்லை, நீ இப்படி சும்மா வேலையாக தான் திடீர் இந்த நேரம் அதுதான் காய்ச்சினாங்க.
இது என்ன பள்ளி வச்சுற மஞ்சளா இருக்கு. ஏ துணி அட
அது உள்ளுக்கு மஞ்சள்
அது இது சோக் பிரண்டு மற்றது அவை இந்த கரம்பியம் பிடிச்ச துணி, அது பழைய துணி அவங்க கொண்டு வந்தவை.
இல்லை, பொம்மைக்கு மஞ்சள் இல்லாமல் வெளியில் தெரியும்.
பத்திய பொம்மையும் மஞ்சள் தானே, அது தெரியாமல் நீ கேட்குற மஞ்சள்.
அது என்னம்மா ஒரு பெரிய ஒரு ஒன்று முன்னுக்கு விட்டுருக்கிறியா?
அது இது பூசணிக்காய்.
பூசணிக்கா ரெண்டும் குழந்தை. ஆ இத்தனாங்க. ஆ thank you thank you.
கீதனம்மாவுக்கு பேனை போட்டு விடு, பேனை போட்டு விடு, பேனை போட்டு விடு.
ஏகேது அவளுக்கு
தையல் அங்கே அங்கே அங்கே
அங்கே மேலே மேலே
போட்டுதான் இருக்கு சுவிட்ச் வேலையே.
சூ சூச்சடா கீழே கிடக்கு பேர அவளோட முதுகுக்கு பின்னுக்கு. ரைட்.
வேலையில வேலை செஞ்சு போனது எப்படி இங்கே முகம் முழுக்க இப்பதான் பேர் சொல்லி எவ்வளோ ஓடுறது
அப்படின்ட்டுல வேர்க்கும் தானே, வேர்க்காட்டி புறம் என்ன தையல் எழுதி அது முதல் தரம் தைக்க.
காலை
ரைட். இந்தா பாருங்கோ, வெள்ளைச்சேட்டு அருமையாக தைச்சாய்த்து. ஸோ இது வந்து சின்ன ஆளுக்கு தானே, இருந்தாலும் கொழி விடுவோம், சில ஓடர்கள் வரலாம். இப்போ எவ்வளோ உடுப்போல போட்டு விடுறோம்.
ஆமா, இதுல ஒரு துணி சொல்லிட்டு நான் அடிச்சிடணும் எனக்கு.
எதில் அளவத்தா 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 தைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் இறக்கியிருக்கோம். வேலைக்கு வேலைக்கு வா.
இல்லை இல்லை, அப்படா வேணாம். நான் பக்கத்துல நீங்க வைக்கிறதா வைங்க, அவ்வளோ கொடுக்க வேண்டாம். நான் போய் அங்கே.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்ப்போமா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்காரர் இன்னமும் வட்டி கொடுத்த உடுப்பை தான் தச்சு கொண்டிருக்கணும். நேரம் வந்து கிட்டத்தட்ட 6 மணியை தாண்டிட்டு. ஸோ 4 மணி அப்படி வட்டி கொடுத்துருப்பேனோ? ஆ, முதலே வட்டி கொடுத்துருப்பேன்.
முதல்ல நான் வரை மூன்றரை
கீர்த்தனா மகள் எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்? எத்தனை மணிக்கு வட்டி தந்திருப்பேன்?
மூன்றரைக்கோ நான் வரத்தான் நீங்கள் மூன்றரை.
4:45. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னான் தானே. ஸோ எந்த டீச்சர்கிட்ட பழகினாலும் எங்கே போய் என்னென்னு சொல்கிறா, ஒரு தைய கடையில் இல்லாமல் வேறு எங்கே போய் பழகினாலும் தைய கடையில் வந்து உடனே உண்மைக்குமே வந்து தைக்க இயலாது. என்னென்னு சொன்னால் தையல் கடையில் ரெண்டு பழகுற மாதிரிக்கு வேறு எங்கேயுமே பழக முடியாது. ஸோ அவங்களும் இப்போ கிட்டத்தட்ட 8-9 மாதமாக போய்க்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு அடிப்படையான தையல் அறிவு கூட இல்லை. ஆனால் நார்மலாக தையல் தைக்கிற மாதிரி மிஷினில் இருந்து நார்மலாக சில உடுப்புகளை வெட்டி தைக்கிறது, மற்றது வந்து நேர் தையல் போடுறது, அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருக்கணும். அதே மாதிரிக்கு வெள்ளை சட்டை எல்லாம் தைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். அது வந்து முறை வந்து வேறையாக கிடக்கு. ஸோ நாங்கள் தைக்கிறதுக்கும் அவங்க தைக்கிறதுக்கும் சரியான வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், இங்கே இன்னமும் தைச்சு கொண்டு தான் இருக்கணும். ஆனால் பாவம் எனக்கு கவலையாக அவங்களுக்கு என்ன சொன்னால், இப்போ 2-3 மணித்தியாலமாக தச்சு கொண்டே இருக்க அவைக்கே ஒரு வெறுப்பு கொண்டு வரும். ஸோ இது வந்து முதல் சட்டை தானே. அப்போ சில வேளை கடைக்கு எங்கட கடைக்கு வந்து எங்களுக்கு முன்னால் தைக்க ஒரு பதட்டமும் ஒன்று ஏற்படும். சில வேளை அதால தான் தைக்காமல் இருக்கிற அளவே தெரியல. எனக்கு தெரியுமா? ஆ என்ன ஓமண்டோம் இல்லை ஓமண்டோம் இல்லை. அம்மா குட்டியை கேட்டால் தான் தெரியும். அம்மா குட்டியும் அப்படி தான். அம்மா குட்டி எப்படி இந்த சார் ப்ளவுஸ் தைச்ச முடியும் எப்படியும் நாங்கள் ஒன்றும் சொல்லி சொல்லி கொடுத்து தைக்கிறேன்டா கூட எப்படியும் ஒரு 3-4 நாளும் எடுக்கும். என்ன சொல்லி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு கட்டத்துக்கு வரையில. ஆனால் முன்துண்டு அடிச்சிட்டா, ஏதோ 2 மணி நேரமாக இருந்து முன்துண்டு அடிச்சாச்சு.
மட்ட பின் தொண்டேசி மாமா.
ஓ அதானே குறுக்க வட்டி விட்ட நீ பின்துண்டு ஈஸி என்ற.
அது உண்மையா மறந்து போயிட்டுமா தெரியுமா? நான் அத்தையும்
அப்போ இப்போ நீங்கள் ஒத்துக்கொள்கிறீங்களே எங்கண்ட வேலைக்கும் உங்களோட வேலைக்கும் எவ்வளோ வித்தியாசம் உண்டு?
அதெண்டா உண்மை. ஏனேண்டா எங்கட கிளாஸ்ல சொல்லி தந்த பிள்ளை மாமா நாளைக்கு நான் டீச்சரை கேட்க போறேன் என்ன பிரச்சனை.
டீச்சர் பாருங்க வா என்னென்னலாம் சொல்கிறான்னு உங்களை பற்றி.
இல்ல அப்படி இல்ல மாமா, நீங்க சொல்லி தந்த வேறம்மா, டீச்சர் சொல்லி தந்த வேறம்மா, அது அதான் வித்தியாசம்.
ஆ ஆ நீங்கள் டீச்சர் சொல்லி தந்த மாதிரியும் தைக்கிறீங்களே இல்லையே? எனக்கு தைச்சு காட்டிக்கலாம் டீச்சர் சொன்ன மாதிரி.
அது லைனிங் பிளவுஸ் இல்ல உண்மையாமா, மற்றது வேற மாதிரி தான் சொல்லி தந்தா. நான் உங்களுக்கு தச்சு காட்டுறேன். அது அதெல்லாம் தைப்பேம்மா நான்.
ஆ
சரி, இதுவும் பழகிக்கிறது தானே.
சரி, அப்போ என்ன இருந்தாலும் இவன் வந்து எப்படியும் என்னட்ட ஒரு கிழமை வந்துச்சு நம்மகிட்ட சொன்னால் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 5 சார ப்ளவுஸ் ஆகுது தைக்கிற மாதிரிக்கே ஆக்களை ரெடி பண்ணி விடலாம். ஸோ தெரியாத எங்கள்கிட்ட ரெண்டு பழையக்க கொஞ்சம் ஆர்வம் கூடவா இருக்கும். மற்ற நாங்கள் வந்து கண்ணாடியெல்லாம் உடையக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, நாங்கள் வந்து ஒரு வேலைக்கு என்னோட தையலை பிடிக்கக்கூடிய, அதை நாங்கள் பிடிச்ச மாதிரிக்கு டக்குண்டு பிடிக்கக்கூடிய மாதிரிக்கு சொல்லி கொடுப்போம். அதாலே வந்து வேலைக்கு பழகினோம். இதெல்லாம் என்ன பிளேட் பிடிக்கிறீங்களோ? இல்லையே, இல்லையா? சரி, ஓகே. அப்போ சந்தோஷம். கட்டாயம் வந்து நாளைய தினம் தானி வேண்டிய தையல் முடியும் போல இருக்குது. அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோவை முடித்து கொள்ள போகிறோம்.
நாங்கள் நாளையோட வர மாட்டோம்.
நாளைய தினம் இந்த சாரி ப்ளவுஸை வந்து தச்ச பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த மாதிரி தச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கே வந்து நிறைய விளையாட்டு எல்லாம் இருக்குது, டிசைன் எல்லாம் கொடுக்க இருக்குது இந்த சாரி ப்ளவுஸுக்கு. இது பாருங்க, தச்ச சாரி ப்ளவுஸாக கூட எடுத்து வச்சிருக்கு, தான் பார்த்து பார்த்து தைக்க போகிறோம் நாமன்னு சொல்லி. என்ன சொல்கிறது, காலத்தின் கொடுமை.
அதனால இந்த சாரி பிளவுஸ் முடிக்காம வீட்டை போக மாட்டோம் மாமா.
அப்போ நாங்கள் இஞ்சி எடுக்கிறது 2-3 நாளைக்கு.
நீங்க இப்ப எந்த ஏதாச்சும் முடிச்சுட்டு தான் போவேன்.
நீ சும்மா சொல்லாத வீடியோக்காக.
உண்மையா தான் மாமா, நம்பிக்கை இல்லை அடிப்பா இருக்கும்.
சரி, ஓகே மக்களே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.